இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டு தோட்டம் கொஞ்சம் காட்ட போகிறேன். இது வந்து கத்தரி கண்டுகள் இப்போ தான் பூவும் பிஞ்சுமா ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து அந்த கடையில் வாங்குகிற மண் தான் இந்த சாடிக்குள்ளே போட்டிருக்கிறோம். இது வந்து லீக்ஸ் மரத்தின் பூ விதை எடுக்கிறதுக்கு விட்டுருக்குறோம். இது வந்து பொன்னாங்கண்ணி. இது போன வருஷம் மேல் மாடியில் பெல்கனில் வச்சு நான் அது வந்து குளிர்காலத்துக்கும் அப்படியே இருந்து இந்த வருஷம் இப்படி முளைச்சிருக்கு. கடையில் சமைக்கிறதுக்கு வேணுனத்தை அந்த அடிக்கட்டையை வெட்டி தண்ணிக்க வச்சுட்டு நட்டது தான். போன வருஷத்தை விட இந்த வருஷம்தான் கூட வருது. பொன்னாங்கானி வந்து கொஞ்சம் வளர வளர கிள்ளி கிள்ளி எடுக்கணும், அப்போ தான் இன்னும் பெருகி கொண்டு வரும். வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த வருஷம் மட்டும் இதை மாதிரி ஒரு 3 தரம் எடுத்திருப்பேன் இதில் இருந்து. இதுவும் பொன்னாங்கண்ணி தான், ஆனால் இது ஒரு சின்ன ஒரு ரோஸ் கலர் அடிக்கும். இதை கரிசலாங்கண்ணின்னு சொல்கிறோம். போன வருஷம் இருந்து அப்படியே வருது. இந்த வெள்ளரையும் வந்து ஸ்ரீலங்காவில இருந்து வரைக்கும் வேர் கொண்டு வச்சது. இது வந்து குளிருக்கும் வெளியில் வைக்கலாம், ஆனால் மூடி விடுவேன். தக்காளிக்கு வந்து அந்த சைட்டில் வர குருத்துகள் அந்த இலைகள் எல்லாத்தையும் வளர வளர வெட்டி கொண்டு வரணும், அப்போ தான் காய் பெருத்து வரும். இது வந்து அந்த சின்ன தக்காளி, செரிஸ் தக்காளின்னு சொல்கிறது. இது வந்து கொஞ்சம் மிளகா கண்டுகள் குட்டி குட்டியாக அங்கே முளைச்சி கிடந்ததில் எடுத்து இப்போ கடைசியாக வச்சது, முதல் வச்சது இது.
இது வந்து பலாக்கண்டு. இது வந்து மாங்கண்டு. இது நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த மாம்பழத்தின் விதையை எடுத்து போட்டது. இது வந்து ஒரு விதையிலேருந்து தான் இவ்வளவு கண்டும் வருது. எனக்கும் தெரியல எப்படியே என்னென்னு வருது. மாம்பழத்தின் உள் விதையை எடுத்து ஒரு பேப்பரில் போட்டு மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு சிப் பேக்கில் போட்டால் முளைச்சி வந்துட்டு ஒரு 4 நாள். அதே மாதிரி தான் இந்த தேசிக்காய் விதையை எடுத்து இந்த மேல் தோலை உரித்து போட்டு அதே மாதிரி வச்சு நட்டது. இந்த பெரிய கண்டு வந்து இது 3வது வருஷம். வந்து போன வருஷம் வச்சு. இது வந்து சோபரி பழமரம். இது உயரத்தில் வச்சுருக்கேன்னா அந்த பழம் வந்து பழக்க போகுது. இப்போ நிலத்தில் முட்டாமல் இருக்கிறதுக்காக உயரத்தில் வச்சுருக்கேன். இது வந்து அந்த மஞ்சள் பூசணி. வெண்டிக்கண்டுகள் இப்போ தான் வருது. இந்த வருஷம் கொஞ்சம் பிந்தி போச்சு. இந்த நத்தையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வருமென்று நினைக்கிறோம். எல்லாம் வந்து பைத்தங்காய், ஸ்ரீலங்கா பைத்தங்காய் விதைகள் போட்டுனேன். இது வந்து கேரளா பாவக்கான்னு சொல்கிறது. இந்த வருஷம்தான் முத முத போட்டிருக்கேன்னு பாப்போம் எப்படி காய்க்குது. இதுக்குள்ளே வந்து பாவக்காய் கண்டும் புடலங்காய் கண்டும் நிற்கிது. குளிர் துவங்கம்னா காய்க்குதோ தெரியல, பார்ப்போம் என்னென்னு. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.